Madurai Meenakshi Appalam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இறைவனை தேடி நிகழ்ச்சியில இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமலை கிராமத்துல மலைக்கொழுந்தீஸ்வரர் என்னும் கோயிலுக்கு போக போறோம். அங்கு சிவன் பாகம்பிரியாள் உடனுறையாக இருக்கிறார். இந்த அற்புதமான ஸ்தலத்தை காண ரொம்ப ஆவலாகவே இருக்கும். நீங்களும் அப்படித்தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். போகலாமா? சிவகங்கை மாவட்டம் திருமலை என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய மலைக்கொழுந்தீஸ்வரர் கோவிலுக்குத்தான் நாம் செல்ல இருக்கிறோம். மலையடிவாரத்தில் தாமரை தீர்த்த குளம் உள்ளது. இதில் கங்கையே சங்கமித்திருப்பதாக ஒரு ஐதீகம். முன்னோருக்கு முறையாக திதி தர்ப்பணம் செய்யாதோர், பித்ருசாபம் உள்ளோர் இத்தீர்த்தக்கரையில் சிரார்த்தம் செய்து வேண்டிக் கொள்கின்றனர். ஆடி தை அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை நாட்களில் இங்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். சன்னதிக்கு முன்புறம் மகிஷாசுரனை வதம் செய்தபடி 8 கைகளுடன் துர்க்கை இருக்கிறாள். இவளுடன் சிம்மம், மான் ஆகிய வாகனங்கள் இருப்பது விசேஷமான அமைப்பு. ராகு காலத்தில் இவளுக்கு விசேஷ பூஜைகள் உண்டு. இங்கு சிவன் பாகம்பிரியாள் உடனுறையாக இருந்து மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்த தலமாக இந்த பகுதியிலேயே கருதப்படுகிறது.
அம்பிகையுடன் உமாசகித மூர்த்தி சன்னதி உள்ளது. சிவன் இடது காலை மடக்கி வலக்காலை தொங்கவிட்டும் வலது கையை மடியில் வைத்து இடக்கையால் அம்பிகையின் கையை பிடித்தபடி சுகாசன நிலையில் அமர்ந்திருக்கிறார். பாண்டிய மன்னர்களின் ஆட்சிக்குட்பட்ட இப்பகுதியை 11ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னன் முதலாம் ராஜேந்திரன் கைப்பற்றினார். அதன்பின் 12ஆம் நூற்றாண்டில் பாண்டியர் வம்சத்தில் வந்த ஜடாவர்ம குலசேகரன் சோழ மன்னனை வென்று நாட்டை மீட்டார். சிவபக்தனான ஜடாவர்ம குலசேகரன் தான் வெற்றி பெற்றமைக்கு நன்றி காணிக்கையாக இங்கிருந்த மலையில் சிவனுக்கு கோவில் எழுப்பி மலைக்கொழுந்தீஸ்வரர் என்று பெயர் சூட்டினான். மிகவும் தொன்மையான இக்கோவிலில் கிபி 2ஆம் நூற்றாண்டுகளில் வழக்கில் இருந்த தமிழ் பிராமிக் கல்வெட்டுகள் உள்ளன. இங்குள்ள குன்றுகளில் பழைய தமிழர்களின் வரலாற்றைச் சொல்லும் ஓவியங்களும் உள்ளன. திருமண பிரார்த்தனைக்காக தாலி அணிவித்து வேண்டிக் கொள்வதும் உண்டு. அழகு, அறிவு, நற்குணம், கை நிறைய சம்பளம் என எந்த குறையும் இல்லாதிருந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தால் திருமணம் மட்டும் தள்ளி போய்க் கொண்டிருக்கும். இவர்கள் உமாசகித திருமூர்த்திக்கு மணமாலை அணிவித்து வணங்கிச் செல்கின்றனர். இதனால் அவர்களுக்கு விரைவில் நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, 2 கிலோமீட்டர் சுற்றளவுடன் கூடிய மலை மீது அமைந்த கோவில் இது. தீராத உடல் வலி, முடக்குவாதம், பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டோர் நிவர்த்திக்காக மலை கொழுந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து வில்வ இலை அர்ச்சனை செய்கின்றனர். குணமானதும் மலையில் பாதங்களை பொறித்து வைக்கின்றனர். குழந்தை பாக்கியத்திற்காக இங்குள்ள காட்டாத்தி விருட்சத்தில் தொட்டில் கட்டி வழிபடுகின்றனர்.
பௌர்ணமி வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். திருக்கார்த்திகை அன்று மலை உச்சியில் தீபம் ஏற்றுவர். இங்குள்ள முக்குருணி விநாயகர் சிலையின் பின்புறம் சடை போன்ற அமைப்பு இருக்கிறது. இத்திருத்தலத்தை கண்டு வழிபட விரும்பும் பக்த கோடிகள் மதுரை மார்க்கமாக வந்தால் மேலூரிலிருந்து மதகுப்பட்டி செல்லும் பேருந்தில் ஏறி அழகமா நகர் என்னும் நிறுத்தத்தில் இறங்கினால் அங்கிருந்து திருமலை கோவில் அருகில்தான் உள்ளது. சிவகங்கையிலிருந்து வருவோருக்கு சிவகங்கை பழைய பேருந்து நிலையத்திலிருந்தே திருமலைக்கு நேரடியாகவே பேருந்து வசதி இருக்கிறது. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த ஸ்தல பெருமைகளை பார்த்தீங்க இல்லையா? இதே போன்று நிறைய ஸ்தலங்களை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஸ்தலங்களை அலசி ஆராய இருக்கிறோம் மற்றும் ஒரு இறைவனை தேடி நிகழ்ச்சியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோபி. வணக்கம்.